சிம்பிளாக டேஸ்டியான காராமணி கிரேவி தான் பண்ண போகிறோம். கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். 3 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி விழுது சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு காரமணியை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ காரமணியை தண்ணியோடு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான காராமணி கிரேவி ரெடி. இந்த கிரேவியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.